தங்கம் விலை இன்று மீண்டும் புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. சென்னையில் இன்று காலை இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் ஐநூத்தி அறுபது உயர்ந்து ரூபாய் எண்பத்தி நான்காயிரத்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் எழுபது உயர்ந்து ரூபாய் பத்தாயிரத்தி ஐநூறுக்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று மாலை நூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி இருபதாக அதிகரித்துள்ளது. ஒரே நாளில் தங்கத்தின் விலை ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் உயர்ந்து மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருகிறது. சென்னை தலைமை செயலகத்தில் சபாநாயகர் அப்பாவு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கும். அன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கூடுதல் செலவிற்கான மானிய கோரிக்கை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்படும். எத்தனை நாட்கள் சட்டமன்றம் என்பது அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்றார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள செய்தியில், ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய நிதியை தர மறுத்து வருகிறது. தங்கள் உரிமைகளை பாதுகாத்து தம் மக்களுக்காக முன்னிற்கும் மாநில அரசுகளை தண்டிப்பதன் வழியாக இந்தியா வளர்ச்சி பெற முடியாது. கூட்டாட்சி கருத்தியலுக்கு மதிப்பளியுங்கள், உரிய நிதியை விடுவியுங்கள், மக்களுக்கு நியாயமாக சேர வேண்டியதை தந்து அவர்களை பயனடைய விடுங்கள் என பதிவிட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குன்னூர் பஸ் நிலையம் அருகே திரண்டிருந்த பொதுமக்கள் மத்தியில் இன்று பேசுகையில், திமுக ஆட்சியில் விலைவாசி விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துவிட்டது. ஏழை மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே முதலமைச்சராக மு க ஸ்டாலின் உள்ளார். அதிமுக உழைப்பால் உயர்ந்த கட்சி, தொண்டர்களால் உருவான கட்சி. முதலமைச்சர் ஸ்டாலின், நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்து வந்தாலும் அதிமுகவை அசைக்கவோ ஆட்டவோ முடியாது என்றார். சாதிய பெருமிதம் என்பது தேச விரோதம் மற்றும் அரசியலமைப்பிற்கு எதிரானது. ஆகவே சாதிய அடையாளங்களை உடனடியாக நீக்க வேண்டும் என அலகாபாத் உயர்நீதிமன்றம் சமீபத்தில் உத்தரவிட்டது. இதனால் உத்தரப்பிரதேசத்தில் சாதி சார்ந்த ஊர்வலங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சாதி பெயர், சாதிய கோஷங்கள் வாகனத்தில் ஒட்டினால் அபராதம் விதிக்கப்படும். சாதிய அடையாளங்களை பெருமைப்படுத்தும் பலகைகளை கிராமங்களில் பொதுவெளியில் இருந்து அகற்ற உத்தரவிடப்பட்டது. கர்நாடக மாநில தலைநகர் பெங்களூரு இந்தியாவில் அதிக போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் நகரங்களில் ஒன்று. இந்நிலையில் பெங்களூரு வெளிவட்ட சாலைகளில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க விப்ரோ நிறுவனர் அசீம் பிரேம்ஜி உதவியை மாநில முதல் மந்திரி சித்தராமையா நாடியுள்ளார். இது தொடர்பாக அவர் அசீம் பிரேம்ஜிக்கு கடிதமும் எழுதியுள்ளார். வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடுகிறது. முதல் டெஸ்ட் அகமதாபாத்தில் அக்டோபர் இரண்டாம் தேதி தொடங்குகிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி நாளை தேர்வு செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியது. பயிற்சியாளர் கௌதம் கம்பீர், டெஸ்ட் கேப்டன் சுப்மன் கில் துபாயில் உள்ளதால் அகர்கர் தலைமையிலான தேர்வுக்குழு கூட்டம் ஆன்லைனில் நடைபெற இருக்கிறது. இதில் பதினைந்து பேர் கொண்ட வீரர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர்.